பொதுவாக அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள் அனைத்தும் மத்திய அரசால் வடிவமைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இது பெரும்பாலும் மூத்த குடிமக்கள் மற்றும் முதலீட்டில் அபாயங்களை விரும்பாத தனி நபர்களிடையே பாதுகாப்பான முதலீடாக பெருத்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த முதலீடுகளில் சில வரி சலுகைகளை தருவதுடன் இந்த கணக்குகளை நாட்டில் உள்ள எந்த ஒரு நகரத்திற்கும் மாற்றிக்கொள்ள வசதி உள்ளது. அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள் பொதுவாகவே வருமானத்திற்கு உத்தரவாதம் அளிப்பதுடன் வருமானத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்க விரும்புபவர்களுக்கும் ஏற்றதாக உள்ளது. கணக்குகள் மற்றும் பத்திரங்கள் இடமாற்றம். தங்கள் கணக்குகளை வேறு இடத்திற்கு மாற்றிக்கொள்ள விரும்பும் தனிநபர்கள் எஸ் பி பத்து பி படிவத்தை பூர்த்தி செய்தோ அல்லது நேரடியாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். அதை தற்போதுள்ள அஞ்சலகத்திலோ அல்லது மாற்ற விரும்பும் இடத்திலுள்ள அலுவலகத்திலோ செய்யலாம். இதற்கான மாற்றுச் சான்றிதழ்களுக்கு என் சி முப்பத்தி இரண்டு படிவத்தை முதலீட்டாளர் பூர்த்தி செய்து மேலே குறிப்பிட்டுள்ளது போல் ஏதாவது ஒரு அஞ்சலகத்தில் கொடுக்கலாம். ஒரு சேமிப்பு கணக்கில் தொடர்ச்சியாக மூன்று வருடங்களாக பரிவர்த்தனைகள் இல்லாத போது அது தூங்கும் கணக்காக கருதப்படும். இந்த கணக்கை நடைமுறைப்படுத்தவும் விண்ணப்பிக்க வேண்டும். இதில் இருப்புள்ள தொகை குறைந்தபட்ச அளவிற்கும் குறைவாக இருந்தால் இருபது ரூபாய் சேவை கட்டணமாக வசூலிக்க வேண்டும். சான்றிதழ் நகல்கள் தொலைந்து போன, திருடப்பட்ட, அழிந்த அல்லது சேதமடைந்த சான்றிதழ் நகல்களை பெற முதலீட்டாளர் அலுவலகத்தில் என் சி இருபத்தி ஒன்பது படிவத்தை கொடுத்து நகல்களை பெறலாம். இந்த படிவத்தில் சான்றிதழ்கள் குறித்த தகவல்களை பதிவு செய்து ஒரு பிரமாண பத்திரத்தையும் அதில் சில சாட்சிகளையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். இதற்கு பதிலாக ஒரு வங்கி உத்தரவாதத்தையும் கொடுக்கலாம். ஒரு கணக்கு வைத்திருப்பவர் இறந்துவிட்டால் அவருடைய முன்மொழிவு செய்யப்பட்டவர் அல்லது சட்டப்படியான வாரிசு அந்த கணக்கில் உள்ள பணத்திற்கு உரிமை கோரலாம். முன்மொழிவு செய்யப்பட்டிருந்தால் அதிலுள்ள நபர் அதற்கான படிவத்தை நிரப்பி இறப்புச் சான்றிதழுடன் அளிக்க வேண்டும். முன்மொழிவு செய்யப்படவில்லை எனில் யாராவது ஒரு வாரிசு அதனை எஸ் பி எண்பத்தி நான்கு படிவத்தை நிரப்பி விண்ணப்பிக்கலாம். இதனுடன் அனைத்து சட்டப்படியான வாரிசுகளின் இசைவும் இறப்புச் சான்றிதழும் தேவைப்படும். இதில் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலான தொகை பெற முடியும். அதற்கு மேலான தொகைக்கு சட்ட ஆவணங்கள் மூலம், அதாவது உயில் அல்லது சொத்துரிமை தொடர்பான தொடர்புச் சான்றுகள் தேவைப்படும். இந்த கணக்கை ஒரு இளவரின் பெயரில் தொடங்க முடியும். பத்து வயதிற்கும் மேற்பட்டவர்கள் இதை தொடங்கவும் நடத்தவும் இயலும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.